இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க ஒரு இருபத்தி மூணு ரூபா ரேஞ்சில் நம்ம பர்கூர் தேவர்மலை ஏரியாவில் பார்த்துருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. லேண்டோட ஃபுல் டீட்டெயிலாக வாங்க பார்க்கலாம். ரெண்டு ஏக்கர் பூமி பார்த்தீங்கன்னா இதுதாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடசரு பூமிங்க. மேலிருந்து பார்த்தீங்கன்னா நாலு வயலாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சரிஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம நியர்பை தோட்டம்லாம் பாருங்கள், நல்லா ஒரு விவசாயம் பண்ணிக்கிற குச்சி ப்ளஸ் வந்து மிளகா நாற்று மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணீர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கொடிகால் ஒன்று வருதுங்க. இந்த பள்ளமாக இருக்குல்ல, இந்த பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டுக்காரர் ஆயில் இன்ஜின் வச்சு பாருங்கள், ஆயில் இன்ஜின் வச்சு எடுத்துகிட்டு இருக்காப்புல. அதுக்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கொடிகால் பள்ளம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை ஒட்டியே இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த கொடிகாலுக்கும் நேர் மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா படிப்படியாக நல்லா நீட்டான செம்மண் வயலுங்க. இது வந்து ஃபாரஸ்ட்ல இருக்குன்னு மலைக்குள்ளே இருக்குன்னு இந்த இடம் வந்து சொல்ல முடியாது. வயல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே சவுனான ப்ராப்பர்ட்டியாக நீட்டாக வந்து ஒர்க் பண்ணி வச்சிருக்காரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா மடம் போகிற ரோடுங்க. தேவர்மலை தேவர்மலையிலேருந்து மடம் போகிற ரோட்லேருந்து ஒரு தோட்டம் தாண்டி அடுத்த தோட்டங்க. இந்த தோட்டத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு பக்கம் வந்து தடை இருக்குங்க. அதனால் தடத்தை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு கெஸ்ட் ஹவுஸு ப்ளஸ் வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து நமக்கு ஹில்ஸ் ஏரியாவில் வேணும், நமக்கு ஒரு நல்ல இயற்கை சூழல் இருக்கிற இடத்துல வேணுங்கிறவங்களுக்கு ஒரு சூட்டபுளான பிளேஸ்ங்க. நம்ம இடத்துல இருந்து பாருங்கள், நியர்பைல நிறைய வீடுகளாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இடம் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்குது. இப்போ என்ன விவசாயம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டில் எதுவும் இல்லை, மக்காசோளம் போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. கரண்டில் வந்து எந்த விவசாயம் பண்ணாத அளவுக்கு தான் இருக்குங்க. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்னோட விலை வந்து இருபத்தி மூணு ரூபா சொல்கிறாருங்க. நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. விலை வந்து அனுசரித்து பேசிக்கலாம். நம்ம இடத்துக்கும் பாருங்கள், நியர்பை எல்லாமே நிறைய வீடுகள் வந்துருக்குங்க. ஃபாரஸ்ட்டில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டினா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா கீழே டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டி சேல் தான் நம்ம டீமை கனெக்ட் பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதாங்க தடம். ஃபஸ்ட்டு அந்த நீரோடை சொன்னோம்ல, அந்த நீரோடை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம போவோம். இதுக்கு மேலே தான் நம்மளோட இடம் இருக்குங்க. மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.